என்னுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் கூட நம்மளுடைய வேத பகுதி வந்து திருவிருந்து ஒரு அருட்சாதனம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல கொடுத்திருக்கிறாங்க. திருவிருந்து என்பது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு கிறிஸ்தவனாக பிறப்பவர்கள் எல்லாருக்கும் ஒரு 7 அருட்சாதனங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அருட்சாதனம் வந்து பேப்டிசம். முதலாவது ஒரு கிறிஸ்தவனாக பிறப்பவனுக்கு வந்து முதலாவது வந்து ஞானஸ்நானம், அப்படியே தொடர்ந்து வந்து அதுக்கப்புறம் வந்து திடப்படுத்தல். எல்லாத்துக்கும் வந்து அந்த ஆலய காரியங்கள்ல வந்து நம்ம வந்து மிகச் சரியாக இருக்கணும். அந்த திடப்படுத்தல் ஆராதனையில தான் நாம் வந்து அந்த திருவிருந்துல வந்து முதலாவது வந்து நாம் பங்கு பெறுகிறோம். அந்த திருவிருந்து வந்து எப்படிப்பட்டதானது, எதற்காக இது வந்து அமைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு காரியத்தை குறித்து மாத்திரம் நாம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். முதலாவது வந்து இதற்கு முன்ன பழைய ஏற்பாட்டு காலத்துல வந்து திருவிருந்து இதெல்லாம் கிடையாது. அவங்க அதற்கு பதிலாக தான் நீங்க வந்து அந்த வாசிக்க கேட்ட வேத பகுதியில பஸ்காவை அவங்க வந்து கொண்டாடுகிறார்கள், பஸ்கா பண்டிகை. அப்ப அந்த பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவதற்கு வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டியை வந்து முதலாவது வந்து பஸ்கா வந்து அவங்க எப்ப கொண்டாடுகிறாங்கன்னா, எகிப்து தேசத்திலிருந்து அவங்க விடுதலையாகி வரும்போது அதை வந்து கொண்டாடுறாங்க. அப்போ ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அவங்க எல்லாரும் வந்து சமைச்சு, அதாவது ஒரே ஃபேமிலி ஒரே டைம் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஒருவேளை வந்து அந்த ஃபேமிலியால முடியல அப்படின்னா பக்கத்துல உள்ளவங்க. ஸோ இது வந்து ஒரு அன்பின் ஐக்கியமாக வந்து கடவுள் வந்து முன்னாடி அதை குறித்திருந்தார். அப்புறம் கிறிஸ்துவின் வருகைக்கு பிற்பாடு, கிறிஸ்துவின் வருகை வந்து முதலாவது வருகை வந்து அவர் குழந்தையாக பிறந்து நம்மளுடனே வளர்ந்து ஒரு மனிதனாக இந்த உலகத்துல வந்தார். அப்ப வந்து அவருடைய ஊழியத்தின் நிறைவேறுதல் காலத்துல அதான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மறுபடியும் வந்து இதை வந்து ஒரு அந்த திருவிருந்தாக வந்து அந்த ஒரு அருட்சாதனத்தை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அப்போ அந்த திருவிருந்து என்பது என்னவென்றால் வந்து அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நீங்க எல்லாரும் வந்து நம்ம இந்த லூக்கால வந்து என்ன கேட்கிறோம்னா, அவர் முதலாவது திருவிருந்தை எவ்வாறு நடத்தினார். அப்போ அது மட்டும் இல்லாம வந்து அந்த 1 கொரிந்தியர் நிருப வாக்கியத்துல கூட அதை வந்து அதை குறித்து சொல்லும் போது அவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு, விக்கிரக ஆராதனை குறித்து பேசுகிறார். நாம் வந்து முதலாவது நான் ரொம்ப வந்து பழைய ஏற்பாட்டுல வந்து பலி கொடுத்தல் அப்படி இருக்கும். பலி அப்ப வந்து பலி வந்து அவங்க யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா வந்துட்டு கர்த்தருக்கு பலி கொடுக்குறாங்க. அப்ப அந்த கர்த்தருக்கு கொடுக்குற பலியை வந்து நாம எல்லாரும் சேர்ந்து நாம நம்மளுடைய மக்கள் மட்டும் என்ன பண்ணணும், சாப்பிடணும். எல்லாரோட நாம அதை என்ன பண்ணிக்க முடியாது, ஷேர் பண்ணிக்க முடியாது. அப்போ அதுல வந்து இவரு பழைய புதிய ஏற்பாட்டுக்கு வரப்ப என்ன சொல்றாருன்னா, ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். ஏன் அதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இதோட பின்னணியத்தை வந்து நம்ம பாக்குறப்ப வந்து விக்கிரக ஆராதனை அப்படிங்கிறது வந்து மற்ற மதத்தவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாவற்றையும் விக்கிரகத்துக்கு படைத்து அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாரோடையும் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. எல்லாரோடையும் என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விக்கிரகம் வந்து ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் வந்து நான் சொல்லுகிறேனோ அப்படி இல்லை. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவர்களை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோட ஐக்கியமாயிருக்க எனது மனதில்லை. அதாவது அவங்க பலியிடுறது எல்லாம் வந்து பேய் விக்கிரகத்துக்கு பலியிட்டதுனால அதை நாம சாப்பிடும்போது நாமளும் அப்படிப்பட்ட ஐக்கியத்துக்கு பங்குள்ளவர்களாக மாறின மாதிரி இந்த வேத வசனம் வந்து சொல்லுகிறது. ஸோ அப்படிப்பட்ட காரியங்கள்ல நாம என்ன பண்ணக்கூடாது, ஐக்கியமாக நாம் இருக்க கூடாது. ஒருவேளை இது விக்கிரகத்துக்கு படைத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது அப்படின்னா அப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலகி இருப்பது வந்து நல்லது. அப்போ ஏன் அவர் அதை சொல்றாரு அப்படின்னா, நீங்க அப்படி பேய்களுக்கு பலியிடுற பாத்திரத்திலையும் நீங்க சாப்பிட்டு கர்த்தருக்கு பலியிடுற பாத்திரத்திலையும் நீங்க சாப்பிடுறத வந்து அவர் வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ண கூடாது. கர்த்தர் வந்து அதை நமக்கு பரிசுத்தமாக்கி கொடுக்கிறார். அதாவது முதலாவது வருகையில அவர் வந்தாரு. போறப்ப அப்போ முதலாவது வருகையில அவர் வர்ற வரைக்கும் சபை என்பது கிடையாது. சபை வந்து ஸ்தாபிக்கப்பட்டது வந்து எப்போ அவர் ஸ்தாபிக்க சொல்லிட்டு போறாருன்னா, அவர் போன பிறகு உங்களுக்கு ஒரு ஐக்கியம் வேணும், உங்களுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிடக்கூடாது, விழுந்து போயிட கூடாது. ஏன்னா சொல்லுவாங்க, தனி மரம் என்னைக்கும் தோப்பாகாது. சபை அவசியம், சபை கூடி வருதல் அவசியம். அதற்கு பிற்பாடுதான் அவர் என்ன பண்றாரு, சபையை ஸ்தாபிக்கிறார். சபையை ஸ்தாபிச்சு அந்த சபையில நீங்க எல்லாரும் ஒன்னா கூடி வந்து, அப்போ கூட முதலாவது அந்த அப்போஸ்தலர்ல வந்து பாக்குறப்ப அவங்க வந்து எல்லா விதத்திலையும் வந்து ஒற்றுமையா அவங்க வந்து இருக்கிறாங்க. எப்படின்னா, அந்த அப்போஸ்தலர் 7வது அதிகாரத்துல வந்து நாங்க பாக்குறப்ப அந்த கிரேக்கரானவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒன்னா சேர்ந்து சமைக்கிறாங்க, ஒன்னா சாப்பிடுறாங்க, அவங்க எல்லாரும் ஒன்னாவே இருக்கிறாங்க, எல்லாருமே சபைகள்ல இருக்கிறாங்க.
அப்பதான் அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வருது, நீங்க இதையே பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து எங்களை வந்து விசாரணை செய்வதற்கு ஏது இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துல அவங்க எல்லாம் இருந்தாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்கவுங்க வீட்டுல உள்ள பொருளெல்லாம் கூட வித்து சபையில கொண்டாந்து கொடுத்துட்டு எல்லாரும் மொத்தமா வச்சு அதை என்ன பண்றாங்க, அனுபவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒற்றுமை வந்து அந்த நாட்கள்ல சபைகள்ல காணப்பட்டது. கிறிஸ்து வந்தார். வந்த பிறகு அவர் என்ன பண்ணிட்டு போனாரு, இந்த அன்பின் ஐக்கியம் உங்களுக்கு வேணும்னு சொன்னப்ப முதலாவது அந்த ஐக்கியம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு காலையில இருந்து நைட்டு வரைக்குமே அவங்க ஐக்கியமாவே அவங்க என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. ஒரு அந்த சபை கூடி வர்ற நேரத்துல மட்டும் இல்ல, எப்பொழுதுமே அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஒரே பானத்தை குடிச்சாங்க, ஒரே சாப்பாட்டை சாப்பிட்டாங்க. அதுக்கான காசை வந்து எல்லாரும் பொதுவா வச்சே அனுபவிச்சாங்க. எனக்கு எங்க வீட்டுல இப்படி இருக்கு, உங்க வீட்டுல அப்படி இருக்குன்ற மாதிரி வித்தியாசம் இல்ல. அப்படி அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து அவங்க இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனைகள். என்ன பிரச்சனைனா வந்துட்டு, நீங்க எங்களை கவனிக்கல, எங்களை அப்படிலாம் வந்து என்ன பண்ணுது, பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்புறம் சின்ன சின்னதா சபைகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு, பிரிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த சபை வந்து எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா, கர்த்தருடைய முதலாம் வருகைக்கு பிற்பாடு. அந்த சபையில சபை கூடி வருதல் மிகவும் அத்தியாவசியமானது. அவ கூடி வர்றப்போ நாம எல்லாரும் என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒன்றாக சேர்ந்து அவருடைய அன்பின் ஐக்கியத்துல நாம ஈடுபடுறோம். அப்ப அந்த அன்பின் ஐக்கியம் தான் வந்து அந்த திருவிருந்து. அந்த திருவிருந்துல வந்து அவரு சொல்லுகின்ற அந்த நம்ம எல்லாரும் ஒரே பாத்திரத்தில் நாம் பானம் பண்றோம், ஒரே பாத்திரத்துல பானம் பண்றோம். அப்போ அவரோட மட்டும்தான் நம்ம ஐக்கியமா இருக்கணும். ஒருவேளை வந்து விக்கிரகத்தை போய் விக்கிரகத்துல பலியிட்டு கொண்டாந்து கொடுக்கறதையும் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தையும் சாப்பிட்டு இந்த பாத்திரத்தையும் சாப்பிடுறத கடவுள் அருவருக்கிறவராக இருக்கிறார். ஸோ நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் பிள்ளைகள். நாம் கிறிஸ்துவுக்குரிய காரியங்களை மாத்திரம் நாம் வந்து பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த இது, அதாவது அப்போ அதிலே கூட வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வந்து கடையிலே விற்கப்படுகிற எதையும் வாங்கி புசிங்கள், மனசாட்சி நிமித்தம் நீங்கள் ஒன்றையும் விசாரிக்க வேண்டியதில்லை. கடையில விற்கிறது வாங்கி சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இது விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது என்று நம்ம யோசித்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட காரியத்துக்கு நாம என்ன பண்ணோம், விலகி இருக்க வேண்டும். அதனால அடுத்தது வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை நீ வந்து தெரியாம சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா தப்பு இல்லை. ஒருவேளை யாராவது வந்து இது விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட காரியத்துக்கும் நாம என்ன பண்ணணும், விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் நம்ம என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அப்ப நமக்கும் அவங்களுக்கும் என்ன இல்லை, வித்தியாசம் இல்லை. அதே மாதிரி இப்படிப்பட்ட அந்த திருவிருந்தை குறித்து 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு, நீங்க வந்து எல்லாரும் அதாவது திருவிருந்துன்றது அவருடைய சரீரமும் அவருடைய ரத்தமும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம போஜனத்தை குறித்தும் அவர் வந்து அந்த அதிகாரத்துல வந்து பேசுறாரு. 11வது அதிகாரம் வந்து 20வது வசனத்துல, நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான், ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுவது அல்லவே. இப்ப எல்லாரும் கூடி வரப்ப எல்லாரும் ஒன்னா என்ன பண்ணணும்? சாப்பிடணும். அதுதான் கர்த்தருடைய ராபோஜனம். அப்போ இதை அப்படியே சொல்லிட்டே வரப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு, நீங்கள் அபாத்திரமாய் இந்த பாத்திரத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது? பானம் பண்ண கூடாது. நாம் வந்து பாத்திரராக அந்த இடத்துல வந்து நாம் வந்து பானம் பண்ணணும். அபாத்திரமாய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் அப்படின்னா நமக்கே தெரியும். முதலாவது நம்ம அந்த ஆராதனையில வந்து பாவ அறிக்கைக்குள்ளாக கடந்து வருவோம். பாவ அறிக்கை செய்து பாவ அறிக்கையெல்லாம் முடித்த பிற்பாடு தான் நம்ம என்ன பண்றோம், அந்த கம்யூனியனை வந்து நம்ம எடுக்கிறோம். கடவுளோடு நாம் ஒப்புரவாக வேண்டும். கடவுளோட என்ன பண்ணோம், ஒப்புரவாகி பிற்பாடு அந்த திருவிருந்தை நாம வந்து எடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான காரியம். ஏன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பவுல் எழுதுறப்ப வந்து என்ன எழுதுவாருன்னா, இந்த சிலர் இதை சாப்பிடுவது நிமித்தம் வியாதிகள்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, விடுபடுவாங்க. நாம் பாத்திரமாக வந்து அதை எடுக்கும்போது நம்மள ஏதாவது குறைகள் காணப்பட்டா அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். ஒருவேளை நமக்கு தெரியாது சரீரத்துல வந்து நாம் என்ன பலவீனத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அப்படி அந்த காரியத்தை நாம் வந்து அசட்டை பண்ண கூடாது. திருவிருந்து வந்து ஒரு முக்கியமான காரியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வாழ்நாள்ல கண்டிப்பா என்ன பண்ணணும், அந்த பந்தியில நாம பங்கு பெற வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லாரும் ஒரே பாத்திரத்துல நாங்க எல்லாரும் ஒண்ணு, நாங்க கடவுள் முன்னிலையில நாங்க எல்லாரும் ஒண்ணு, ஒரே மாதிரி தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம வந்து பறைசாற்றுகின்ற காரியமாக இந்த திருவிருந்து வந்து காணப்படுகிறது. அது அப்போ அந்த சபை வந்த பிறகு சபையில ஒரு ஒற்றுமை வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் கர்த்தர் இந்த திருவிருந்தை வந்து சொல்றார். அதாவது நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த திருவிருந்தை வந்து என்னுடைய சரீரம், என்னுடைய, அதாவது வந்து கர்த்தர் என்ன சொல்றார், என்னுடைய சரீரம் வந்து ஜீவன் உள்ளது, என்னுடைய சரீரம் ஜீவன் உள்ளது, அதை வந்து ஜீவ அப்பமாகவும், அடுத்தது வந்து என்னுடைய ரத்தம் வந்து என்னுடைய ரத்தத்தையும் நீங்க என்ன பண்ணணும், அதோட சேர்த்து நீங்க பானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அதனால கிறிஸ்துவின் நாம் வந்து நிலைத்திருக்கிறோம் அப்படிங்கிற காரியத்தை வந்து நாம் சொல்லுவதற்காக அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணும் விதமாக நாம் இந்த திருவிருந்துல வந்து பங்கெடுப்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ இதுல வந்து நாம பங்கெடுக்கும் போது இருக்கின்ற சில குழப்பங்கள், அதாவது அவருடைய சரீரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் பிரிவினையும் இல்லாம நாம் நேர்த்தியாக ஒழுங்குபடுத்தப்பட்டு, அதாவது கிறிஸ்துவினுடைய தலை, கிறிஸ்து சரீரமாகிய சபை, இது எல்லாத்தையும் நாம் வந்து என்ன அதாவது வந்து ஒரு ஒழுக்கமாக பின்பற்றி அதை வந்து நாம் என்ன பண்றோம், எடுப்பதற்கு அது ஏதுவாக அமைகிறது. அப்போ இந்த திருவிருந்து என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காரியம். அது ஒரு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில நாள்லாம் வந்து அந்த வளர்ந்து வந்த சர்ச்சில் வந்து ஒரு ப்ரேயர், ஒரு பெரிய ப்ரேயர் ஒன்று பண்ணுவாங்க. இந்த காணிக்கெல்லாம் எடுத்து முடிச்ச உடனே நிறைய பேர் வந்து எந்திரிச்சு போயிடுவாங்க, திருவிருந்து எடுக்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி திருவிருந்துக்கு தனியாக வந்து திரும்ப ஒரு ப்ரேயர் ஆரம்பிச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி, அதாவது இது வந்து இந்த ஆங்கிலிக்கன் முறைகளில் வந்து அப்படி செய்வது வந்து வழக்கம். அந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே சர்ச்சே காலியாயிரும். எண்ணி வந்து 20-30 பேர் தான் இருப்பாங்க. மீதி பேர் எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, கிளம்பிடுவாங்க. அப்போ ஒரு முறை வந்து இதே மாதிரி செய்தி கொடுத்த ஒருவர் தான் என்ன சொன்னாருன்னா, நீங்க இது மாதிரி எந்திரிச்சு போறது கர்த்தரை அசட்டை பண்ணுவது போல, கர்த்தரை அசட்டை பண்ணுவது. நாம வந்து சாதாரண, அப்ப நான் நினைப்பேன், ஓ இதோட சர்ச்சு முடிஞ்சிருச்சு, நாமெல்லாம் வந்து இனிமே என்ன பண்ண தேவையில்ல, இருக்க தேவையில்ல, எந்திரிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த திருவிருந்து கொடுக்கும்போது எந்த இடமாக இருந்தாலும் நாம் அவருடைய சரீரமாகிய அப்பத்தையும் அவருடைய இரத்தமாகிய திராட்சை ரசத்தையும் நாம் வந்து பானம் பண்ணும்போது நாம் இன்னும் அதிகமாக அவருக்குள்ளாக பலப்படுத்தப்படுகிறோம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம வந்து அந்த கொடுக்குற இடத்துல நாம் அதை விட்டு போனோம் அப்படின்னா அவரை அசட்டை பண்ணுவது போல இருக்கும். அதனால அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஸோ அப்போ கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில திருவிருந்து ஒரு முக்கியமான காரியம். அதனாலதான் கூட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசியா வந்து சிலர் உடம்பு ரொம்ப முடியாம இருக்கிறவங்க, ஆலயத்துக்கு வர முடியாதவங்களுக்கு வீட்டுல போய் என்ன பண்ணுவாங்க, திருவிருந்து கொடுப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப முடியாம நிலைமையில அப்படி இருந்தவங்க கூட என்ன பண்றாங்க, சுகப்பட்டது உண்டு, அந்த சுகவீனத்திலிருந்து வெளியில வந்ததும் உண்டு. ஸோ அப்போ அப்படிப்பட்ட காரியத்தை நான் வந்து அபாத்திரமாய் போய் நான் வந்து புசிக்காமல் கர்த்தருக்கு வந்து கர்த்தரோடு ஒப்புரவாகி முற்றிலுமாக கர்த்தருடைய சமூகத்துல நம்மளை தாழ்த்தி நாம் இந்த காரியத்தை நாம் செய்யும்போது கர்த்தர் வந்து நமக்கு எல்லா காரியத்திலையும் வந்து செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்முடைய திருவிருந்தை குறித்து ராஜா நாங்கள் தியானிப்பதற்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கூட ராஜா நாங்கள் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு அந்த திருவிருந்தை செய்வதற்கு நீர்தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. அதை அதை கூட ராஜா நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களை தகுதிப்படுத்தி ராஜா நீர் அதை செய்ய உதவி செய்யுங்க. நாங்கள் எந்த விதத்திலையும் கூட ராஜா அபாத்திரமாக உங்களுடைய பந்தியில வந்து சேராமல் உமக்கு பாத்திரராக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமா என்று வேண்டிக் கொள்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவில வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.